சென்ற வாரம் நாம மெய்வழி துளசி அம்மா அவர்களுடைய மெய்வழி சரித்திரம் பார்த்துட்டு வந்தோம். பாதி வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு மீதி பாதியும் நிறைவு பண்ணுவாங்க. அவர்கள் வந்து தெய்வம் அவர்களை எப்படி முதல்ல வந்து மெய்வழி புரிஞ்சுக்காம அவங்க குறைவா பேசிட்டு இருந்தவங்க, அங்க நேர்ல வந்து தரிசித்த உடனேவே அவங்க கிட்ட சரணடைஞ்சிடுறாங்க. தெய்வம் அவர்கள்கிட்ட மெய்வழி சபையில அங்கத்தினராக சேர்ந்துக்கிறாங்க. அவர்கள்கிட்ட விண்ணப்பித்து தெய்வ உத்தரவுக்கு இணங்கி அவர்கள்கிட்ட காஷாய தீட்சை பெற்றுறாங்க. அவங்களுக்கு சமைச்சு போடுறாங்க. அவர்களிடத்துல உபதேசம் பெறுறாங்க. எத்தனையோ பிள்ளைங்களை பெற்றேன், ஆனா உன்னை போல யாரும் பிறக்கலன்னு தெய்வம் அவர்கள் மெச்சி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு புறப்பட்டு வராங்க. என்னால போக முடியலையேப்பா, என்னை போங்கிறீங்களே, நான் இங்கேயே இருந்துக்கிறேன். அவங்க பெரிய பணக்காரங்க தான். அதனால அப்பதான் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க தாங்கள் யார், இவங்க யார், தெய்வம் அவர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. முதல்ல பாருங்க, சர்வேஸ்வரனே வந்திருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அதுக்கு அடுத்தது அவங்க ஊருக்கு போய் ஒரு 10-15 நாளுக்குள்ள அவங்க உடல்நிலை கொஞ்சம் மோசமா இருக்கு, வாமிட்டிங் ஆகிட்டு இருக்குது, இந்த மாதிரியான பேதி ஆகுது, இதெல்லாம் ஆகுது. அவங்களுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணா அவங்க வந்து அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. நான் யார் தெரியுமா, சர்வேஸ்வரனோட மகளா, நான் நல்லா ஆகணும்னா எங்க அப்பன் என்னை நல்லா பண்ணிடுவாரு, நீ ஊசி போட்டு மாத்திரை கொடுத்துதான் நான் நல்லா ஆகணுமா, கெட்டு போடா அந்த பக்கம், கெட் அவுட் என்று கூற டாக்டர்களும் உறவினர்களும் செய்வதறியாது இருந்தனர். பிறகு இரவு 10 மணியைப் போல கிருஷ்ணனை வரச் சொல்லு என்று சொல்லியிருக்கிறார். நான் தங்கியிருக்கும் ஊருக்கும் துளசி அம்மா தங்கியிருக்கும் ஊருக்கும் 4 மைல் இடைவெளி. எங்களுக்கு தகவல் சொல்ல சைக்கிள் கொடுத்து ஆள் அனுப்பினார்கள். உடனே ரத்தினம் செட்டியார், ஆறுமுக கவுண்டர் மற்றும் நான் ஆகிய மூவரும் நடந்தே வந்து சேர்ந்தோம். சுமார் மணி இரவு 11, 11:30 மணி இருக்கும். வீட்டின் வெளியே 4 கார்கள் நின்றன. 4 டாக்டர்கள் அங்கிருந்தனர். சுற்றிலும் உறவினர்கள். நாங்கள் போனதும் அனைவரும் எழுந்து விட்டனர். துளசி அம்மா படுத்து இருந்தார். அருகில் சென்று அக்கா என்று அழைத்ததும், கிருஷ்ணா வந்துட்டியா, வா வா, உன் கையால கொஞ்சம் பால் கொடு, தண்ணீர் தாகமா இருக்கு என்றார். அவரால் எழுந்து உட்கார முடியவில்லை. அவரது முதுகை முட்டு கொடுத்து அமர வைத்து பால் அருந்த கொடுத்தேன். 200 மில்லி பால் இருந்திருக்கும். அனைத்தையும் குடித்து விட்டார். குடித்து முடித்ததும் என்னிடம், கிருஷ்ணா நான் யார் என்று சொல் என்றார். நீ சர்வேஸ்வரன் மகக்கா என்று இயல்பாக கூறினேன். இந்த மரமண்டைகளுக்கெல்லாம் எடுத்து சொல்லு, இவங்க ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து தான் நான் நல்லா ஆகணுமா, என்ன நல்லா ஆக்கிறதுக்கு எங்க அப்பனுக்கு தெரியாதா என்றதும், ஆமாக்கா தெய்வம் அப்படியெல்லாம் விட மாட்டாங்க என்றேன். யாரையும் சட்டை பண்ணாமல் பேசினார். பிறகு அரை கிளாஸ் தண்ணீர் அருந்து கேட்டதும் அதையும் அருந்து கொடுத்தேன். சிறிது நேரத்தில் தீர்த்தம் எனக்கு கொடு என்றார்.
தீர்த்தம் கொடுத்தேன். அந்த நாற்காலியை எடுத்து போடு, அப்பா வந்திருக்காங்க என்றார். எனக்கு திக்கென்றது. அவரது வீட்டுக்காரரிடம் காஷாயத்தை எடுத்துட்டு வாண்ணா என்றேன். பீரோவில் இருந்து காஷாயத்தை எடுத்து வந்தார். துளசி அம்மா அவர்களின் சிரசில் கட்டிவிட்டேன். மீண்டும் என்னிடம் நீ நாற்காலி போடு என்று கூறிவிட்டு, அப்பா வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா என்று சொன்னபடியே சாய்ந்து அப்படியே அடங்கிவிட்டார். அருகில் இருந்த மருமகள்கள், உறவினர்கள் எல்லோரும் ஏகமாக கத்தி அழ ஆரம்பித்தனர். இப்ப நேரடியா தானே பார்த்தீங்க, நரகத்துக்கு போறதுக்கு அழலாம், இந்நேரம் எப்படி பேசிக்கிட்டு இருந்துச்சு, தெய்வத்துக்கிட்ட தானே போச்சு, நீங்க அழுவுறது பூராவும் அவங்களுக்கு தடங்கல், சந்தோஷமா இருக்கணும் என்றேன். அனைவரும் அமைதியானார்கள். உடனே ஆறுமுகத்திடம் 50 ரூபாய் கொடுத்து சாலைக்கு சென்று காஷாய தீர்த்தம் வாங்கி வர அனுப்பிவிட்டு நாங்கள் பாடி படித்துக் கொண்டிருந்தோம். அவர் போய் வந்த பின் சொன்ன தகவல். சாலையில், இது இங்க நடக்குது தருமபுரி மாவட்டத்துல இங்க. சாலையில் இரவு ஆண்டவர்கள் தவத்திற்கு போவார்கள். அன்று தவத்தில் இருக்க முடியவில்லை. இருக்க முடியாமல் திரும்பி ஆலயம் வந்து சாலைவாசிகள் எல்லோரையும் வர சொல்லி நகாரா அடித்து ஊரே திரண்டு வந்த பின்னர் ஒரு ஆவி வந்து என்னையும் சேர்த்து கொள்ளுங்க, எனக்கும் இடம் கொடுங்க என்று கேட்கிறது. என்னால தவத்திலேயே இருக்க முடியவில்லை, அதற்குத்தான் நான் இங்கே வந்து விட்டேன் என்று திருவாய் மலர்ந்தருளி தவத்திற்கு போகாமல் ஆலயத்திலேயே இருந்திருக்கிறார்கள். முன்னாடி நாள் நைட்டு இவங்க இங்க அடக்கமாகிற நேரத்துல இங்க வந்து தெய்வம் அவர்கள் தவத்தில் இருக்க முடியலன்னு வெளியில வந்து அவங்க எல்லாரையும் அழைச்சி சொல்றாங்க. ஒரு ஆவி வந்து என்னையும் சேர்த்துக்கோங்க, எனக்கும் இடம் கொடுங்கன்னு கேக்குது, ஏதாவது தகவல் வந்ததா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆறுமுகம் காலை 7, 7:30 மணிக்கு ஆலயத்தில் வந்து சேர்ந்ததும் ஆண்டவர்களிடம், தெய்வமே துளசி அம்மா அடக்கமாயிட்டாங்க என்று நடந்தவை அனைத்தையும் விவரமாக சொல்லியிருக்கிறார். இதை செவியுற்ற ஆண்டவர்கள், டே இவதாண்டா தொந்தரவு செய்திருக்கா, இதுக்குத்தான் இந்த கூத்து பண்ணனாலா, எப்பேற்பட்ட வித்து பார்த்தாயா, ஒரே தரம் வந்து எனக்கு சமைத்து போட்டு சபையில் சேர்ந்து மூலமந்திரம் வாங்கி காஷாயம் வாங்கி உபதேசம் வாங்கி என் அன்பையெல்லாம் வாரிக்கொண்டாலே, இவளை இந்த ஒரு வித்தை பிடிப்பதற்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாயிருந்தது, இதற்காக தேவையில்லாததையெல்லாம் அல்லவா வித்தாகச் சேர்த்தேன் என்று கூறிவிட்டு ஆண்டவர்களே கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். ஆண்டவர்கள் அழுவதை பார்த்து சபையே குலுங்கி குலுங்கி அழுகிறது. ஏண்டா நானும் துக்க தேகத்தை எடுத்துட்டேன், எனக்கும் துக்கம் வரும் அல்லவா என்று கேட்டுவிட்டு, சரி சரி அவ என்கிட்ட தானே இருக்கா என்று தங்களது கண்களை துடைத்து, ஏண்டா எவ்வளோடா பணம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க என்றார்கள்.
அதற்கு 50 ரூபாய் தெய்வமே என்றதும், ஏண்டா 50 ரூபாய் கொடுத்து அனுப்பினால் எத்தனை பேர் போகிறது என்று கூற, அருகில் இருந்த மெய்வழி ராமசாமி ஆனந்தர், தெய்வமே திடீரென்று அடக்கமாகிவிட்டதால் கொடுத்து அனுப்பினார், எத்தனை பேர் வந்தாலும் நான் கூட்டிக் கொண்டு போகிறேன், அவர்கிட்ட வாங்கிக்கிறேன் என்றார். 100 பேர் 2 பஸ் பிடித்து போகுமாறும் துளசி அம்மாவின் ஜீவ பிரயாணமான பரிசுத்த அடையாளங்கள் அத்தனையையும் அங்கிருக்கும் ஜனங்களுக்கு எடுத்து காட்டி சொல்லவும் ஆண்டவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். மேலும் துளசி அம்மாவை வச்சுத்தான் மெய்வழிச்சாலையை எல்லோருக்கும் தெரியணும் என்று மெய்வழி கமலமுனி ஆனந்தரிடம் கூறினார்கள். 2 பஸ் ஜனமும் வந்து சேர்ந்தனர். நாங்கள் அவர்கள் வரும் வரையில் பாடல் படித்துக் கொண்டிருந்தோம். இங்கே என்னவென்றால் 1000த்திற்கும் மேற்பட்டோர் நேத்து செத்த பிணம் எப்படி இன்னைக்கு தண்ணி குடிக்கும் என்ற சந்தேகத்தை நிவர்த்திக்க கூடிவிட்டனர். அதில் கணக்கர், முனிசிப்பு, போலீஸ் இன்ஸ்பெக்டர், வக்கீல் என பலரும் அடங்குவர். பிறகு 2 பெஞ்ச் போட்டு அனைவருக்கும் நன்றாக தெரியும்படியாக துளசி அம்மா பிம்பத்தை தூக்கி கொண்டு வந்தார்கள். பிம்பத்திற்கு ஆடை மாற்றும் போது கை, கால், தலை எல்லாம் துவண்டன. உடல் வியர்த்து கொண்டே இருந்தது. முகத்தில் பசு மஞ்சள் நிறம் பூத்து இளமையாகிவிட்டார்கள். தெய்வம் அவர்களிடமிருந்து காஷாய தீர்த்தம் வருது, அருந்துங்கோ என்று கூறி அருந்த கொடுத்ததும் மூடியிருந்த வாய் கொஞ்சமாக திறந்து கடகட என்று தீர்த்தம் உள்ளே இறங்கியதை பார்த்தவுடன் அங்கிருந்த அனைவரும் கைத்தட்டினார்கள். சிலர், நேத்து செத்த பாடி இன்னைக்கு தீர்த்தம் குடிக்குதுன்னா என்ன ஆச்சரியம், நாங்க அத்தனை பேரும் தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் என்று எங்களிடம் ஆச்சரியத்துடன் கூறினர். ஊர் மக்கள் அனைவரும் பிம்பத்தை தரிசித்து விழுந்து நமஸ்கரித்து வணங்கி சென்றனர். பின் அவர்களது குடும்பத்தாரின் நிலத்திலேயே மண்ணடக்கம் செய்தோம். மண்வெட்டியே எடுக்கவில்லை. ஏனெனில் எல்லோரும் கீழே இருந்து ஒவ்வொரு கை மண் எடுத்துக் கொடுக்க அடக்க தொட்டி நிரம்பிவிட்டது. பின்னர் மெய்வழி கமலமுனி ஆனந்தர் விரிவாக முத்தி பேருரை ஆற்றினார். அந்தம்மா என்ன தவம் பண்ணுச்சு? ஒரு தரம் வந்துச்சு, தெய்வத்தை பார்த்துச்சு, தெய்வத்தை நம்புச்சு. எப்பேற்பட்ட பதவி! கை காலில் நெட்டி வருது, முகத்துல மஞ்சள் பூத்து இருந்துச்சு, நீங்க பார்க்க வாய் திறந்து தீர்த்தம் குடிச்சிச்சு, வாழைத்தண்டு போல துவண்டு இருந்துச்சு, சூடு இருக்குது. இது எப்படி வந்துச்சு? நம்ம ஆண்டவங்களை நம்புனா போதும், அவங்களுக்கு மோட்சம். முன்காலத்துல எல்லாம் குருவுக்கு 12 வருஷம் தொண்டு செய்துதான் உபதேசம் கொடுப்பாங்க. இப்ப அந்த மாதிரி சோதனை செய்துட்டா அது போலாகுமா? ஆகாது. நாம செய்ய வேண்டிய தவமெல்லாம் ஆண்டவர்களே செய்துட்டு வந்துட்டாங்க. நம்பினோருக்கு நடராஜா, நம்பாத பேருக்கு யமராஜா. அந்த அம்மா நம்ம தெய்வத்தை கண்ட ஒரே தரத்துல நம்புச்சு. இன்னும் மெய்வழி சட்டத்திட்டம் தெரியாது. 15 நாள்ல என்ன தெரிஞ்சுக்க முடியும் அவங்க மெய்வழி சட்டத்திட்டம்?
சரிங்களா? மெய்வழி சட்டத்திட்டம் தெரியாது, மெய்வழி நூல் படித்ததில்லை, மெய்வழி பற்றிய விளக்கம் ஒன்றும் தெரியாது. சர்வேஸ்வரன் தான் என்று அறிந்து அப்பாவும் பிள்ளையுமாக நினைச்சு உருக அந்த அப்பா தன்னோட பெண்ணுக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க என்று பலவாறாக பேசினதை கேட்டு ஒரு சிலர் வந்து மெய்வழி சபையில் சேர்ந்தார்கள். குரு வாழ்க, குருவே துணை. இது இவங்களுடைய சரித்திரம் நிறைவு. இந்த ஒரு சரித்திரம் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கைக்கு இது ஒண்ணு நல்லா கவனிச்சீங்கன்னாவே போதுமானது அல்லவா? அதாவது ஒரு 15 நாளுக்குள்ள, ஒரு மாதத்துக்குள்ளாக வந்து ஒருத்தர் அந்த பரிசுத்த முத்தி செயலை சர்வேஸ்வரன் கிட்ட பெற்றுக்கிறாங்கன்னா இது எப்பேற்பட்ட ஒரு வசந்த காலம். அவர்களே கண்ணீர் விட வச்சிருக்காங்க அந்த அன்புனால. இதுதான் நாம் செய்ய வேண்டியது அல்லவா? நம்மளுடைய அந்த யதார்த்தமான அந்த நிலைத்த சத்திய நம்பிக்கை தெய்வம் அவர்கள் மேல மாறாத அன்பு பிடியாகி ஊட்டுதல், இவ்வளவுதாங்க நம்மளால பண்ண முடியும். அதை தான் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க அவங்க. அதை பாருங்க, ஒரு மாசத்துக்குள்ள பண்ணி அவ்வளோ அற்புதமா அவங்க எப்படி இருந்தவங்க ஒரு மாதத்துக்குள்ள வந்து இன்று வரைக்கும் இது வந்து ஒரு மாறாத ஒரு பதிவு. நம்ம எல்லாரும் இதை பார்த்து நினைச்சு நமக்கும் இப்படிப்பட்ட ஒரு முத்தி செயல் வேணும்னு ஏங்கி ஆசைப்பட்டு தெய்வம் அவர்கள்கிட்ட இறைஞ்சக்கூடிய, அதை தூண்டக்கூடிய ஒரு பெரிய மாபெரும் சரித்திரம் அல்லவா? ஒரு மாதம் தான் அப்படின்னு நினைக்க கூட ஒரு மாசம் இப்படிங்கிறதுக்குள்ள போயிடுது. இப்போ அதுக்குள்ள அவங்க வந்து எப்பேற்பட்ட ஒரு பெரும் செயலுக்கு வாங்கிக்க முடியுது. ஒரு மலையே பிறண்டு வருதுங்க மயிர்கண்ணி போட்டு இழுத்தா. நாம இப்ப படிச்சதெல்லாம் மயிர்கண்ணி போட்டாங்க அவங்க இழுத்தாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா அந்த முத்தி மலை பிறண்டு இந்த பக்கம் வந்திருக்கு, அது எப்படி? அது தெய்வம் அவங்க பிரட்டி கொண்டு வர்றாங்க. பேர்பட்ட பெரும் முத்தி செயலை அவங்க வழங்குறாங்க. சரிங்களா? நம்ம பாடு அது உண்மை இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் அரும்பாடுபட்டது தெய்வம் அவர்கள். அந்த பாட்டினுடைய பலனா தான் நமக்கு அவங்க இனாமா நமக்கு அதை தவத்தை தூக்கி கொடுத்து இதை பண்றாங்க. சரிங்களா? இதோட தெய்வ தோத்திரம் பண்ணி நம்ம நிறைவு பண்ணுவோம் இந்த வாரத்துக்கு.